அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்மளோட லட்சுமி பிரியா சுவாமி ரெண்டு பேர்கிட்டேருந்து ஏதாவது அப்டேட் வந்தால் பயங்கர ஹாப்பி ஆயிடுவோம். அதை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஷேர் பண்ணிவிட்டு, ஒருத்தருக்கு ஒருத்தர் லைக் பண்ணிவிட்டு, ஒருத்தருக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அதை விட பயங்கர சந்தோஷமாயிருவோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட சுவாமி வந்து இந்த போலீஸ் கெட்டப்பில் வந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணுற, கிட்டத்தட்ட ஒரு 8 போஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் ஒன்று ஃபோன் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம லட்சுமி பிரியா கமெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த போஸ்ட்டுக்கு. அதாவது போலீஸ் கிட்ட வந்து சூப்பராக அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை அவர் பார்க்குற மாதிரி இருக்குது. நம்ம அவர் இதுக்கு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. லட்சுமி பிரியா எப்போவுமே வந்து சுவாமி ஏதாவது பண்ணாங்கன்னா அழகாக வந்து அதை வந்து லைக் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை வந்து இப்போ அழகாக அந்த போஸ்ட்டுக்கும் சுவாமி வந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்ததுக்கும் பயங்கரமாக ஃபேன்ஸ் செம்மையாக வந்து மேட்ச் பண்ணி பயங்கரமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்காக தான் நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது நடக்குது அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறது தான் இல்லையா? சூப்பருங்க. அடுத்து லட்சுமி பிரியாவும் இவங்க நம்ம சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். கண்டிப்பாக, ஏன்னா ப்ரொமோ பயங்கரமாக வந்து விட்டுருக்காங்க. என்ன ப்ரொமோ அப்படின்னு தானே கேட்குறீங்க. லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன ப்ரொமோன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த ப்ரொமோவில் பயங்கரமாக அனல் பறக்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு விஜய் சேதுபதி. அதை வந்து கண்டிப்பாக நம்ம எல்பி போட்ட போஸ்ட்டுக்கு, தாரணி போட்ட போஸ்ட்டுக்கு ஃபேன்ஸ் எல்லாமே நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக நம்புங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.